இல்லையா? அவர் எடுக்கல, அவள் தான் வெட்டில. ஏன் பயப்படுற?
ஏய், நம்ம வீடியோ பண்ணணும்.
ஓகே.
எத்தனை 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 அது காட்டலாம்.
எதுடாப்பா? எத்தனைண்ணா?
நாங்கள் வீடியோ பண்ணிட்டு வரோம். வா வா.
ஐயோ ஐயோ, போறா மின்னல் வேகத்துல ஓடி வரான்டா இவன்.
மீன் பாட்டு வந்தா வீடு.
யாரு?
யாரு மீன் ஒன்று வீடியோ எடுக்க ஒருத்தர் வந்துக்கிறார் பாரு.
ஐயோ, நீ வேற மாதிரியா நீ?
யாரா?
அவர் மீன் தான் அது. நான் உன் மீன் என் வீடியோ எடுத்துதான்.
எப்படி உங்களால மட்டும் இதெல்லாம் முடியுது?
எல்லாம் என் குரு தீபக்னால.
குருவே அவர் தானா?
நான் தான் ஒரு நாளைக்கு 25 வீடியோ எடுக்கிறேன்டா, அங்கே இங்கே ஓடி.
அவர் ஒரு வாட்டி ஒரு வித்தை ஒன்று சொல்லி கொடுத்தாரு, இந்த டியூனா எடுக்கிறது. அப்போவே நான் மிரண்டேன்.
இந்த ரத்தம் வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்குதுல்ல இந்த ரத்தம்.
இனிமேல் நன்றி இருக்காமல் இருந்தால் சரி ப்ரோ.
நன்றி இருக்காமையில மறக்காமையா?
நன்றியை மறக்காமல் இருந்தால் சரி. டேய், தப்பு கண்டுபிடிச்சிட்டியா?
சே, நீ பேசுறத தப்பா சொல்ல முடியாது.
நான் உன் கப்பு இருக்கு,
சொரா இது வாங்கிட்டு போயிடு.
கப்பு எடுத்துக்கோ.
சொரா இது வாங்கிட்டு போயிடு.
அதுமா நம்ம சாப்பிடக்கூடாது சொல்லிட்டாங்க.
நான் ஒரு கேரை வாங்குறேன் வாங்குறேன்ட்டு கதையை குத்துறான்டா லாஸ்டா.
என்னது?
குர்ரா கேரை.
நீ புடுறா,
ராஜா நான் ஃபோன் அது ராஜனா.
ஆ
நீ புடி, கேரு புடி.
உங்களுக்கு தான் போட்டு தெரியும் ரெண்டு பேருக்கும்.
யார் பார்த்தாலும் இங்கேருந்து போட்டு தெரியும்.
போட்டில் ஓனர்லாம் தெரியும். உனக்கு ஒரு போட்டு ஓடுது.
மீன் விற்கும் போது எல்லா ஒன்றையும் எல்லாருக்கும் தெரியும்.
என்னடா? ஐயோ எப்படிடா
ஓ, இப்படி போடுவா பாரு, இப்படி போடுவா, இல்லை இப்படி போடுவா?
சதுர விடுறான்டா. ஏய் கவி கெடுக்கிறியாடா?
போடுமா? புட்டுக்கு தானே.
ஐயோ,
உங்கள் மேலே கொடுத்துட்டானா?
எப்படிடா?
அவ்வளோதான். நாலுலேருந்து நான் ஒரு 5 பர்சன்ட் போட்டு எடுக்க வேண்டியது அவங்களுக்கு. என்னன்னே தெரியல. நான் அவன் தான் சார். ஏய், நேற்று என்னென்ன டேஷை கொடுத்தாடா?
ஐயோ ஆமாண்ணா, மோசமாக குத்துனாங்க.
கொடுத்துட்டுக்கிறான் வீட்டாண்ட எல்லா இடத்துலையும்.
KFC போயிட்டோம்.
என்ன போடுவா?
தெரிலடா எனக்கு,
அங்கே போயிட்டுல ஹாய் காய்ஸ், நம்ம இப்போ KFC வந்திருக்கோம். அவங்க எல்லாருமே உள்ள இருந்த எல்லாருமே சதுர்த்தாங்க.
எனக்கே தெரில என்னடா பண்ண.
பெருசாக தான் இருக்கும்.
நான் கீழே இறங்கி போயிட்டு கவி மேலே வர்றான்.
அவ கூட வந்தாரு கூட.
ரெண்டு பேரும் கூட போன பாவம்.
இவன் சாப்பிடுவான். எல்லா பழக்கமும் இருக்குது. சரியான போ. அது வீடியோ கட் பண்ணி தான் சொல்லியிருப்பேன். எல்லா பழக்கமும் இருக்கு. நான் அவனுக்கு என்ன மச்சான், அவன் இல்லாத பழக்கம் எதுனா வந்துச்சு. ஐயா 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 ஐயா, புது புதுசாக போகிறானுங்க.
ஏ என் போடுறாங்க.
எங்க போகிறோம்? ஒடுக்கா ஒடுக்கா தம்பி.
இப்போ நேற்று சிறாங்கன்றா போலீஸ்காரன். ஐயோ சிரிப்பாகுதுடா அவங்க நினச்சாரு.
அது பேரிகேட்ல எடுத்து நிற்க வச்சு ஸ்டென்னு அதெல்லாம் நான் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு.
அதெல்லாம் ஞாபகம் இருக்காடா? அதுக்கப்புறம் தான் கேஎஃப்சியே போனோம்.
போயிட்டு வந்து தாண்டா போனோம்.
அதுக்கப்புறம் தான் கேஎஃப்சியே போனோம். வேற யார் நிற்க வச்சு ஒரு மேடம் வந்தாங்களா, அவங்ககிட்ட லைசன்ஸ் கேட்டோம்.
சும்மா வெட்டி போடுறல.
அதெல்லாம் நீ எல்லாமே அந்த பல்ல காட்டினா பல்ல.
நான் அவரை போய் கூப்பிட்டேன்.
ஓகே, நான் ரெண்டே ரெண்டு வெட்டு வெட்டினேன். ஓகே, நான் சும்மா வெட்டி போனேன்.
இரு இரு.
மணி அந்த வஞ்சரத்தை இறங்கிட்டு போய். ஏய் இதை வரேன்டா, இருடா. வஞ்சிரம் பாக்ஸ் இறக்கிட்டு வந்துடு. வஞ்சிரம் பாக்ஸ் இறக்கி விட்டு என்ன பார்க்குறீங்க? வெட்டி போட்டு ஐலாண்டு சொல்லி ஏற்றி வந்துடலாம் போயிட்டு.
9 மணிக்கு தான் வருவான்னு சொல்லிட்டு போகிறான். அப்புறம் என்ன வெட்டுங்க, அதுக்குள்ளே கிடக்குங்க. ஆ நோ நல்லா கேட்க செய்யணும். ம்.